பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்துக்கு திருப்போம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்துக்கு விசுவாசத்தை குறித்து போதித்து வருகிறோம். குறிப்பாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த தேவனுடைய விசுவாசம். இந்த விசுவாசத்தின் ஒரு அம்சத்தை பேச ஆரம்பித்தோம் கொஞ்சம் வாரத்துக்கு முன்னாடி. அது என்னென்னா, நம்முடைய வார்த்தைகள் அது எவ்வளோ முக்கியமாக இருக்குது விசுவாச ஜீவியத்தில். விசுவாச வாழ்க்கைன்னா எதையோ எனக்கு வேலை இல்லை அதனால் விசுவாசத்தில் வாழ்கிறேன், அல்லது வேலையை விட்டு ஊழியத்துக்கு வந்துட்டேன் அதனால் விசுவாசத்தில் இருக்கேன், அப்படி அல்ல. விசுவாச ஜீவியம் என்று சொன்னால் என்னுடைய வாயின் வார்த்தைகளை எப்படி உபயோகப்படுத்துகிறது என்பதை நான் அறிந்து வைத்திருக்கிறேன். இதை வாயை உபயோகப்படுத்தி, என்னுடைய இருதயத்தையும் வாயை உபயோகப்படுத்தி எனக்கு என்ன உருவாக்க வேணுமோ அதை உருவாக்க எனக்கு தெரியும். அதுதான் விசுவாச ஜீவியம். எப்படி இருதயத்தை பண்படுத்த வேணும், எப்படி வாயை உபயோகப்படுத்த வேணும், இதை நான் கற்று வச்சிருக்கிறேன். எப்படி கர்த்தருடைய வார்த்தை இருதயத்தையும் வாயிலையும் வச்சு அந்த வாயினால் பேசி எப்படி காரியங்களை உருவாக்க முடியும் என்று அறிந்து வைத்திருக்கிறேன். அதுதான் விசுவாச ஜீவியம். விசுவாச ஜீவியம் என்றால் அதுதான். அப்போ இதனுடைய சில காரியங்களை சொல்லி வர்றேன். இந்த வாய் எவ்வளோ முக்கியம், நாம் பேசுகிற காரியங்கள் எவ்வளோ முக்கியம், குறிப்பாக இந்த விசுவாச அறிக்கை என்று சொல்கிறோமே அது எவ்வளோ முக்கியங்கிறத பார்த்துக்கிட்டு வரோம். போன வாரத்தில் சொல்ல ஆரம்பித்தேன், விசுவாச அறிக்கை ஏன் அது முக்கியமாக இருக்கிறது என்பதை குறித்து மூன்று காரியங்கள் சொன்னேன். ஒன்று, விசுவாச அறிக்கை முக்கியம் ஏன் என்று சொன்னால் அது நமக்குள்ள விசுவாசத்தை கொண்டு வருகிறது. நான் வாயை திறந்து நான் எதை விசுவாசிக்கிறேன் என்பதை சொல்லும்போது அந்த விசுவாசம் எனக்குள்ள உண்டாகிறது. ரெண்டாவது காரியம், இந்த விசுவாச அறிக்கையில் என்னன்னா, விசுவாசத்தை அறிக்கை செய்யும்போது நம்முடைய மனம் புதிதாகிறது. இது ரொம்ப முக்கியமான காரியம். மூணாவது மூணாவது என்ன சொன்னேன், விசுவாச அறிக்கை ரொம்ப முக்கியம் ஏன் என்று சொன்னால் அது வந்து இருதயத்தை அது மாற்றுகிறதா இருக்கிறது. இப்போ நாலாவது நாலாவது காரியத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு தான் பிலிப்பியர் நாலுக்கு திறக்க சொன்னேன். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்திலிருந்து வாசிப்போம். நான்காவது காரியம் என்ன, அது என்னன்னு சொன்னால், விசுவாச அறிக்கை செய்யும்போது பிரச்சனையை அல்ல பதிலை நம்முடைய கண்களுக்கு முன்பாக வைக்க அந்த அறிக்கை உதவுகிறது. பிரச்சனையை கண்ணுக்கு முன்னால் வைக்கக்கூடாது, பதிலை தான் கண்ணுக்கு முன்னால் வைக்கணும். இது எவ்வளோ முக்கியங்கிறத காமிக்கிறேன். இதை பண்ணுறதுக்கு தான் என்ன விசுவாச அறிக்கை ரொம்ப அவசியம். பிரச்சனையை முன்னால் வைக்காம பதிலையே எப்பொழுது முன்னால் வைத்து கொண்டிருக்கிறதுக்கு இந்த விசுவாச அறிக்கை முக்கியம். விசுவாச அறிக்கைன்னா என்ன? கர்த்தருடைய வார்த்தையை அறிக்கை பண்ணுவது. கர்த்தருடைய வார்த்தை தான் பதில். பாருங்க, பிரச்சனை உங்கள்கிட்ட ஏற்கனவே இருக்குது, பதில் இங்கே இருக்குது. எல்லாரும் பைபிள் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா? இது ஆன்சர் புக். இது வாழ்க்கையே பெரிய டெஸ்ட்டாக இருக்குது, ட்ரையலாக இருக்குன்றாங்க. நான் சொல்கிறேன், கையில் ஆன்சர் புக்கு உங்கள் கையில் இருக்குது. வாழ்க்கை நல்லா டெஸ்ட், ட்ரையல்ஸ், எல்லா விதமான பரீட்சைகள், எல்லா விதமான சோதனைகள், வாழ்க்கையின் எல்லா கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன் ஆன்சர் புக்கை கையிலேயே வச்சுருக்கிறீங்க. கர்த்தர் எவ்வளோ நல்லவர் பாருங்க. கவர்மெண்ட்டில் கொடுத்துருவாங்களா ஆன்சர் புக்கை? பரீட்சைக்கு போன ஆள்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இவர் ஆன்சர் புக்கை கையில் கொடுத்துட்டார். உனக்கு என்ன பிரச்சனை, டக்குன்னு ஆன்சர் புக்குக்கு போ, ஆன்சரை தேடுங்கிறாரு. எல்லாரும் பைபிளை தூக்குங்க பார்ப்போம். பைபிளை தூக்கி உயர்த்தி காமிங்க. இது கர்த்தருடைய வார்த்தை என்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் பதிலாயிருக்கிறது. பதில்களை இங்கே நான் கண்டறிகிறேன். இந்த பதில்கள் தான் என்னுடைய பிரச்சனைக்கான பதில். இதுல இல்லாத பதில் ஒன்றுமே கிடையாது. எல்லா பிரச்சனைக்கான பதில்களும் இதில் அடங்கி இருக்கிறது. அப்ப இந்த பதில் புஸ்தகத்தை ரொம்ப பத்திரமா வைக்கணும், அதை வாசிக்கணும், தியானிக்கணும், எல்லாம் பண்ணணும். இந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, இதை கண்களுக்கு முன்னால் வைக்கும் போதெல்லாம் பதிலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, பிரச்சனையை பார்க்கல. உட்காந்து பேசிக்கிட்டு அதை இதையும் யோசித்துக்கிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் சில நேரத்தில் வேற எதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. இப்போ நான்காம் வசனத்தை பாருங்க, பிலிப்பியர் நான்கு. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். பாருங்க, சிறைச்சாலையிலேருந்து பவுல் எழுதுறாரு. ஆனால் ஜெயிலிருந்து எழுதுற ஆள் மாதிரி தெரியல. உள்ள இருக்க ஆளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி இருக்குது, வெளியே இருக்க ஆளுங்களுக்கு இவர் ஆறுதல் சொல்லி எழுதிட்டு இருக்கிறாரு. என்ன சொல்றாரு? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. நம்மளா இருந்தால் என்ன எழுதிட்டு இருப்போம்? ரொம்ப கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணுங்க, நான் இங்கே ரொம்ப கண்ணீரோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படிதான் சொல்லுவோம் இல்லையா? ஆனால் இவர் எப்படி சொல்றாரு? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். இந்த மனுஷன் பாருங்க, அவர்கிட்ட நிறைய கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. அவரே அப்படி இருக்கிறாரு. அதனால தான் சொல்றாரு, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். திரும்ப திரும்ப சொல்றேன்றாரு. ஒருவேளை அவர் உள்ள இருக்காருன்னு இவங்க சந்தோஷத்தை இழந்திருக்கலாம். நிறைய பேர் சந்தோஷத்தை பறி கொடுத்துட்றாங்க. சந்தோஷத்தை பறி கொடுக்கவே கூடாது, சந்தோஷத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். சின்ன ஒரு சம்பவத்தில் பார்க்கிங் லாட்டில் வந்து பார்க்கிங் கிடைக்கலன்னா சந்தோஷம் போயிடுது, வந்து சீட்டு கிடைக்கலன்னா சந்தோஷம் போயிடுது. இதுக்கெல்லாம சந்தோஷத்தை கொடுத்துடுறது. சரி வேணா பார்க்கிங்கை நீ எடுத்துக்கோப்பா, சந்தோஷத்தை நான் வச்சுக்கிறேன்னு வேண்டிதான். பார்க்கிங் வேணா நீ எடுத்துகிட்டு போ, சீட்டை வேணா நீ எடுத்துக்கோ, சந்தோஷத்தை நான் வச்சுக்கிறேன். சந்தோஷத்தை நான் கொடுக்கவும் மாட்டேன். நீ வேணா சீட்டை எடுத்துக்க, இடத்த எடுத்துக்கோ, நீ வேணா எனக்கு முன்னால் போய்க்க, என்னமோ பண்ணிக்க, ஆனால் சந்தோஷத்தை நான் வைத்துக் கொள்ளுகிறேன். இருக்கீங்களா? எல்லாம் சந்தடி சாக்கில் எல்லாத்தையும் கொண்டு வந்துடணும். அதில் என்ன பண்ணுறது? அப்போ பவுல் சொல்றாரு, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கு தெரிந்திருப்பதாக கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். எப்படி சந்தோஷமா இருந்திருப்பார்னு யோசித்து பாருங்க. பவுல் ஜெயிலில் இருந்துக்கிட்டு அவர் உயிருக்கே ஆபத்து, என்னைக்கோ ஒரு நாள் கொன்ற போறான் சீக்கிரம், அந்த மாதிரி உயிருக்கே ஆபத்தான நிலையில் இருக்கிறாரு. ஆனால் சந்தோஷமா இருக்காரு, வெளியில் இருக்கவங்களையும் சந்தோஷமா இருக்க சொல்றாரு. அப்ப பிரச்சனையே அவருடைய மனதுக்கு முன்னால இல்லைங்கிறது தான் எனக்கு தெரியுது. அவருடைய மனதுக்கு முன்னால் என்ன இல்லை? பிரச்சனையே இல்லை. பாருங்க, அவர் மனதுக்கு முன்னால பதில் தான் இருக்கிறது.
கர்த்தருடைய வார்த்தை தான் இருக்குது, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் தான் இருக்குது, வேற எதுவும் இல்லை. அநேகருடைய பிரச்சனை இதுதான். அவங்க சந்தோஷம் ஏன் இல்லைன்னு சொன்னால், கடவுளுடைய வார்த்தை அவங்க கண்களுக்கு முன்பாக இல்லை. அதுக்கு மேலே என்ன இருக்குது? பிரச்சனையை முன்னால் வச்சிருக்கிறாங்க. எப்படி பிரச்சனையை முன்னால் வைக்கிறோம்? நீங்கள் சொல்லுங்கள் வேணா. எப்படி நம்முடைய கண்களுக்கு முன்பாக பிரச்சனையை எப்போ சதா பிரச்சனையே முன்னால் வச்சுக்கிட்டு வாழ்கிறவங்கள பார்த்துருக்கீங்க இல்லையா? எப்படி பிரச்சனையை முன்னால் வச்சுருக்காங்க? நான் சொல்கிறேன், வெரி சிம்பிள். எப்பவும் பிரச்சனை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. மறுபடியும் மறுபடியும் அதுக்கு தான் வர்றோம் பாருங்க. வாயில் எப்போ பார்த்தாலும் அந்த பிரச்சனையை தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஃபோன் எடுத்தால் யார்கிட்டயாவது ஒரு மணி நேரம் அந்த பிரச்சனையை பேசுறது. ஃபோனை வச்சோடனே யாராவது வாங்க இப்போ தான் ஃபோனில் பேசியிருந்தேன் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அதே தான் சப்ஜெக்டு. பிரச்சனையை எப்போ முன்னால் வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த பிரச்சனையே பேசுறது தான் பிரச்சனையை முன்னால் வைக்கிற விதம். பிரச்சனையை பேசாத ஆள் பாருங்க, பிரச்சனை முன்னால் இருக்க முடியாது. பிரச்சனையை பேசுறதுனால பிரச்சனையை முன்னால் வைக்கிறோம்னா, நான் சொல்லுகிறேன், பதிலை பேசுகிறதுனால பதிலை முன்னால் வைக்கிறோம். அவ்வளோ சிம்பிள் பாருங்க. வேத வசனம் ரொம்ப அற்புதமான ஒரு காரியம். பதிலை சிந்திக்கிறதன் மூலமாக, பதிலை பேசுகிறதுனால, கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை நாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால, விசுவாச அறிக்கையை பண்ணிக்கொண்டே இருக்கிறதுனால என்ன பண்றோம்? பதிலை நமக்கு முன்பாக பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கலாம். அது ஒரு ஆப்ஷனு. அது சொல்லிட்டு இருக்க போறீங்களா? ஏன்? என்னுடைய தேவைகளெல்லாம் அவர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு பசி இல்லை, எனக்கு பட்டினி இல்லை. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. அதை சொல்றது என்ன? அதை சொன்னா என்ன ஆகுறது? பதிலை முன்னால் வச்சுட்டு இருக்கிறீங்க. காசு இல்லை, காசு இல்லைன்னு சொல்லும்போது என்ன என்னத்தை முன்னால் வச்சிருக்கிறீங்க? பிரச்சனையை முன்னால் வச்சிருக்கீங்க. நான் சொல்றேன், பதிலை முன்னால் வச்சிட்டு இருந்தா உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா? பிரச்சனையை முன்னால் வச்சுட்டு இருந்தா சந்தோஷமா இருக்குமா? நிறைய பேருக்கு சந்தோஷம் இல்லாததுக்கு காரணம் அவங்க வாய் தான். ஹலோ, அதுக்கு நீதிமொழிகளில் வாசித்து காமிச்சு இல்லையா? சந்தோஷம் எப்படி வருது? வாய் மொழியினால் வருமா? சந்தோஷம் எப்படி வருது? அதுக்கு ஒரு பைப் லைன் போட்டு வச்சிருக்காரு கர்த்தர் சந்தோஷம் வர்றதுக்கு. இவங்க எங்கேருந்தோ வரும்னு பார்த்துங்க, வானத்திலிருந்து பொத்துன்னு வந்து விழும் சந்தோஷம் தலை மேலன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, உங்கள் வாய் வழியாக தான் அது வர முடியும். வாய் மொழியினால் தான் சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாக முடியும். வாயை திறந்தாதான் மகிழ்ச்சி வாழ்க்கையில வர முடியும். சந்தோஷத்துக்கேற்ற வார்த்தையை, மகிழ்ச்சிக்கேற்ற வார்த்தையை பேச ஆரம்பித்தாதான் சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாக முடியும். அப்படி உண்டாக்கிட்டார் பாருங்க கர்த்தர். அப்போ உங்களுக்கு சந்தோஷம் உண்டாக்கக்கூடிய வார்த்தைகளை, நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகள், உங்களுக்கு தேவைகள் எப்படி சந்திக்கப்படும், உங்களுக்கு வியாதிகள் எப்படி குணமாகும், உங்களுக்கு குடும்பம் எப்படி நல்லா இருக்கும், நீங்க எப்படி வெற்றி பெறுவீர்கள், இதை குறித்த வார்த்தைகளை எடுத்து வைத்துக்கொண்டு இதை வாயினால பேசுறதன் மூலம் பிரச்சனையின் மத்தியில கூட, பிரச்சனை இருந்துட்டு இருக்கும்போது எப்படிங்க அதை பண்றதுன்னா அப்பதான் அதை ரொம்ப பண்ணணும் தீவிரமா. அப்படி பண்ணுவதன் மூலம் பிரச்சனையே இல்லை பதிலை முன்னால வைக்க ஆரம்பிக்கிறீங்க. அப்ப சந்தோஷம் உண்டாகும். இருக்கீங்களா?
இல்லைன்னா சந்தோஷம் உருள உண்டாகிறதுக்கு சான்ஸே கிடையாது. பவுல் அந்த சீக்கிரட்டை கண்டுபிடிச்சிட்டார். அதனால ஜெயிலில் இருந்துக்கிட்டே சந்தோஷமாக இருக்கிறார். அவர் உயிர் போகிற நிலையில் இருக்கிறாரு, ஆனால் சந்தோஷமாக தான் இருக்கிறார். கடைசி நாள் வரைக்கும் நல்லா சந்தோஷமாக தான் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு எப்பவும் பதிலை முன்னால் வச்சிருக்கிறாரு, கடவுளுடைய வார்த்தையை முன்னால் வைத்து கொண்டிருக்கிறார். இதுதான் விசுவாச அறிக்கையினுடைய மேன்மை பாருங்க. இப்போ பாருங்க, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தலைகீழாக பண்ணிட்டு இருப்பாங்க ஜனங்க. ஒன்றுக்கும் கவலைப்படாமல் விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்னா ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு அர்த்தம். இவங்க என்ன பண்ணுறது? எல்லாத்துக்கும் கவலைப்பட்டுக்கிட்டு ஜெபமே பண்ணுறது இல்லை. ஆப்போசிட் ஆட்கள். ஒன்றுக்கும் கவலைப்படாமல், எல்லாம் சொல்லுவோம், ஒன்றுக்கும் கவலைப்படாமல். அப்போ என்ன சொல்றாரு? கவலையை முன்னால் வைக்காதீங்கன்றார். நான் கேட்குறேன், கவலையை எப்படி முன்னால் வைக்கிறீங்க? கவலையை முன்னால் வைக்கிறது இப்படிதான். எப்படி பிரச்சனையை முன்னால் வைக்கிறோம்? வாயில பேசி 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 தான் பிரச்சனையை முன்னால் வைக்கிறோம். எப்படி கவலையை முன்னால் வைக்கிறோம்? எப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம்? அதை பற்றி பேசி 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 தான் கவலையை முன்னால் வைக்கிறோம். இருக்கிறீங்களா? பாயிண்ட்டுக்கு வர்றோம். இப்போ பேசி பேசி தான் என்னது கவலையை? ஏன்னா இயேசுவே சொன்னார் இல்லையா, மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு, என்னத்தை புசிப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம் என்று சொல்லி கவலைப்பட. Don't take any thought saying what you shall eat, what you shall drink, what you shall be clothed with. சொல்லி தான் கவலைப்படுறோம், சொல்லாம கவலைப்படுறது இல்லை. சொல்லாம இருந்து பாருங்க, பாதி பிரச்சனை தீந்துரும். அப்புறம் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுங்க, முழு பிரச்சனையும் தீரக்கூடிய வாய்ப்பு அங்கே தான் இருக்குது. அதுதான் அங்கே அதனுடைய மேன்மை. சொல்றது நிறுத்துங்க, பிரச்சனையை சொல்றது நிறுத்துங்க. ஏன்னா அந்த பிரச்சனையை சொல்றதுங்கிறது அவிசுவாசத்தின் அறிக்கையாக இருக்கிறது, அது பிரச்சனைகளின் அறிக்கை. அதை விட்டுவிட்டு என்ன பண்ண வேண்டும்? விசுவாசத்தை அறிக்கை செய்ய வேண்டும். பிரச்சனைக்கான பதிலை வேத வசனம் சொல்லுது. பிரச்சனை இருக்கலாம், பிரச்சனைக்கான பதிலை நீங்கள் தேர்ந்தெடுத்து தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி இந்த ஆன்சர் புக்குக்கு போய் என்ன பதில்னு தேடி கண்டுபிடிச்சி இந்த பிரச்சனைக்கான பதில்களை பேச ஆரம்பியுங்கள். அப்போ என்ன சொல்றாரு இந்த வசனம் வந்து, ஒன்றை குறித்தும் கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்தும் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்னு சொல்றாரு இல்லையா? சுருக்கமாக நான் சொல்றேன், ஒரு பிரச்சனையை குறித்து நீங்க பேசாம பிரச்சனையை பேசுறதுக்கு பதிலா பதிலை கண்டுபிடிச்சு இந்த பதிலை ஜெபமாக ஏறிடுங்கள். ஜெபம்னா என்ன? ஜெபம் வந்து பிரச்சனையை சொல்ற நேரம் இல்லை. சிலர் ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னா அதுலயும் பிரச்சனை தான் சொல்லிட்டு இருப்பாங்க. இருக்கீங்களா? பிரச்சனையை சொல்லிட்டு இருக்காங்களேன்னு சொல்லி ஏங்க கவலைப்படாதீங்க, பிரச்சனை சொல்லிட்டே கிடக்காதீங்க, ஜெபம் பண்ணுங்க அப்படின்னா ஜெபம் பண்றேன்னு கண்ணை மூடிக்கிட்டு அதே தான் பேசிட்டு இருப்பாங்க. முன்ன சொன்னதுக்கு இப்போ சொன்னதுக்கு என்ன வித்தியாசம்? முன்ன கண்ணை திறந்து பேசிட்டு இருந்தாங்க, இப்போ கண்ணை மூடிக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. ஹலோ, நிறைய பேர் நினைக்கிறாங்க கழுத்தை பிடிக்கிறார் அவரு, எப்படி நம்ம விஷயம்லாம் தெரியும்னு. தான் தெரியுமே, நாங்களும் தான் அங்கிருந்து தான் வரோம். இப்படியெல்லாம் பண்ணி அவஸ்தைப்பட்டு தான் கற்றுக்கிறோம் நாங்களும். அதனால தான் சொல்கிறேன், கண்ணை திறந்து மற்றவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தது, இப்போ கண்ணை மூடி ஆண்டவர்கிட்ட பேசுறீங்க, அவ்வளோதான். அதே பிரச்சனை தானே பேசிகிட்டு இருக்கிறீங்க, அது ஜெபமே கிடையாது. அதுக்கு இதுக்கு என்ன பெரிய வித்தியாசம்? அங்கே கண்ணை திறந்தீங்க, இப்போ கண்ணை மூடுறீங்க. அங்கே மனுஷன்ட்டு பேசிருந்தீங்க, இப்போ ஆண்டவர்கிட்ட பேசிடுறீங்க. இப்போ என்னத்தை பேசுறீங்க? உங்கள் பிரச்சனையை தான் பேசிகிட்டு இருக்கிறீங்க. ஜெபம் என்கிறது பிரச்சனையை பேசுறது கிடையாது, ஜெபம் என்கிறது பதிலை பேசுகிறது. இருக்கீங்களா? அப்ப பிரச்சனையை ஆண்டவர்கிட்ட சொல்ல வேணாமா? சொல்லவே வேணாங்க. பிரச்சனை எல்லாம் ஆண்டவருக்கு நல்லா தெரியும் உங்க பிரச்சனையை. அவர் கடவுள், அவர் வந்து உங்க பக்கத்து வீட்டுக்காரர் இல்லை நீங்க போய் சொல்லி தெரியறதுக்கு. அவர் உங்க அப்பா இல்லை, உங்க அம்மா இல்லை, இந்த உலக மனுஷர் கிடையாது. அவர் அவர் எல்லாம் அறிந்த கடவுள், சர்வ ஞானியாக இருக்கிற கடவுள். உங்கள் பிரச்சனையை நீங்க வாயை திறந்து சொல்றதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியும். அப்ப நீங்க எதுக்கு ஜெபம் பண்ணணும்? என்ன பதில் தேவை அதை கேட்டுட்டு இருக்கிறார். நான் உனக்கு என்ன செய்ய வேணும்னு கேட்டார். முப்பத்தெட்டு வருஷமா அங்க உட்காந்துட்டு இருக்கிறான் பெதஸ்தா குளத்துக்கிட்ட. தெரியாத அவருக்கு, படுத்த படுக்கையா கிடக்குறான். பார்த்தா தெரியலையா இவனுக்கு என்ன பிரச்சனை? அவர் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாய், உனக்கு என்ன வேணும் அதை வாயால சொல்லுன்றாரு. What you want, உங்களுக்கு என்ன தேவை? அப்ப ஜெபம் என்கிறது பிரச்சனையை பேசுகிறது இல்ல, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும்னு எதையா ஒன்று சொல்லக்கூடாது. நீங்க வசனத்தை பார்த்து சொல்லணும், என்ன உண்டாக முடியும் என்று வசனம் சொல்லுகிறது. எப்படி உங்கள் தேவைகள் சந்திக்கப்பட முடியும், இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு உண்டாக முடியும், தீர்வு என்ன என்பதை வசனம் சொல்லுது. அப்ப இந்த வசனத்திலிருந்து பதிலை எடுத்து அந்த பதிலை நீங்கள் பேச ஆரம்பியுங்கள். அப்ப அந்த ஆறாம் வசனம் பக்கத்திலேயே எழுதிங்க. பிரச்சனையை பற்றி பேசி பேசி கவலைப்படாமல் அதற்கு பதிலாக வசனத்திலிருந்து பதிலை சொல்லி ஜெபம் பண்ணுங்கள். அதுதான் அந்த ஆறாம் வசனத்துடைய அர்த்தம். இதெல்லாம் திருப்பி நான் ஒரு தடவை எழுதணும் பொழுது வேற மாதிரி அப்ப விளங்கிடும். பிரச்சனையை பேசி பேசி கவலைப்படாமல் வேத வசனத்திலிருந்து உங்கள் பிரச்சனைக்கான பதிலை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்கள். பாருங்க, மலையை பார்த்து பேசினார், அது ஒரு பிரின்சிபல். மலையை பத்தி பேசுன்னு இல்லை, என்ன சொல்ற, மலையை பார்த்து பேசுனாரு. என்ன பேச சொன்னாரு? நான் மலையே இன்னும் எவ்வளவு நாள் நிக்க போற, ஒரே பிரச்சனையா இருக்குது, அப்படி பேசாத, இவ்வளவு பெருசா இருக்கிறியே, எங்க இருந்து வந்த மலை, அப்படி பேசாது. என்ன பேச சொல்றாரு? அது பிரச்சனையை பார்த்து பேசுறது, பிரச்சனையை பேசுறது. மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி, என்ன ஆகணும் அந்த மலைக்கு, எங்க போகணும் அந்த மலை, எப்படி கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அது போய் சமுத்திரத்தின் ஆழத்தில் விழணும் அப்படிங்கிறத பேசு. காணாம போகணும், இல்லாம போகணும், ஒண்ணுமில்லாமல் போகணும் என்கிறத பேசு. அப்போ உங்கள் பிரச்சனை என்ன ஆகணும்? ஒண்ணுமில்லாமல் போகணும். அது இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை நாளைக்கு நீங்கள் காணக்கூடாது. சமுத்திரத்தின் ஆழத்தில் போடப்பட்ட மலையை போல அது ஒளிந்து போக வேண்டும். அதை பேசுங்கன்றாரு.
என்ன ஆக வேணும் பிரச்சனைக்கு அதை பேசுங்க. என்ன பிரச்சனைங்கிறது பேசுறது வேண்டியதில்லை. பிரச்சனைக்கு என்ன ஆக வேண்டும்? உங்க பிரச்சனை வாயிலிருந்து வருதுன்னு சொன்னா ஒரே ஒரு விதத்துல தான் வர வேணும். எந்த விதத்துல வர வேணும்? அந்த பிரச்சனைக்கு என்ன ஆக வேணும் என்று நீங்க சொல்றீங்களே, அந்த விதத்துல தான் வர வேணும் ஒழிய பிரச்சனைன்றது வரக்கூடாது வாயில. ஹலோ, இருக்கிறீங்களா? சில ஜப கூட்டங்கள்லாம் வெறும் பிரச்சனை கூட்டம். அங்க வந்து பிரச்சனைக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. உங்க பிரச்சனை என்ன சொல்லுங்க. பிரச்சனை கேட்டால் தலை வலிச்சு ஜபத்து கூட்டத்துக்கு வராமல் இருந்திருக்கலாம். இந்த பிரச்சனைக்கான பதிலை சொல்ல வேண்டும். பதிலை தான் நம்ம அதுக்கு முதலிடம் கொடுக்க வேணும். அந்த பதிலுக்கு தான் பெரிய இடத்தை கொடுக்க வேண்டும். அந்த பதிலை பற்றி தான் பேச வேண்டும். சரி, வாசிப்போம் இன்னும் கொஞ்சம். அப்பொழுது எல்லாம் சொல்லுங்க, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம், peace that passeth all understanding என்று ஆங்கிலத்தில் வருது. ரொம்ப அருமையான வார்த்தைகள். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். இந்த புத்தி கெட்டாத ஒரு தேவ சமாதானம் உங்களை வந்து ஆட்கொள்ளுமா? எப்ப? அப்ப எப்ப பிரச்சனை பேசிட்டு இருக்க வரைக்கும் அந்த சமாதானம் வராது. பிரச்சனையை பேசிட்டு இருக்க வரைக்கும் சந்தோஷம் வராது. பாருங்க, விசுவாச அறிக்கையில் எவ்வளோ இருக்குது பாருங்க. நிறைய பேர் தெரியாம விசுவாச அறிக்கையை கேலி பண்றது. என்ன அது சுகமானேன் சுகமானேன்னு சொல்ல சொல்றாரு. என்ன அது? என்னை தேவையெல்லாம் கர்த்தருடைய ஐஸ்வர்யத்தின் மூலமாக சந்திக்கப்பட்டிருக்குன்னு சொல்ல சொல்றாரு. என்ன எனக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கிறேன் இதை சொல்ல சொல்றாரு. என்ன இது? அறிவீனமாக இருக்குது. இவங்க பண்றது தான் அறிவீனமாக இருக்குது. இவங்களுக்கு விளங்கலை. அது விளங்காம இதை கேலி பண்ணிட்டு இருக்குது. என்ன இதனுடைய மேன்மைங்கிறது விளங்க மாட்டேன். எனக்கு நல்லா விளங்கிடுச்சு பாருங்க. எனக்கு அதில் பிரச்சனையே கிடையாது. எனக்கு அறிக்கை பண்றதுல பிரச்சனையே கிடையாது. என்னுடைய பிரச்சனை எனக்கு முன்னால் வைத்து கவலைப்படுறதை காட்டிலும் இந்த பதிலை சொல்லி சொல்லி நான் ஜெபிக்கலாம். அப்பொழுது தேவ சமாதானம், எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் நம்முடைய இருதயத்தையும் சிந்தையும் ஆண்டு கொள்ளும். எத்தனை பேர் இருதயம் சிந்தையும் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தினால் ஆட்கொள்ளப்பட வேண்டும் விரும்புறீங்க? நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, என்ன விதமான சூழ்நிலையில் இருந்தாலும் உங்க புத்தி கெட்டாத அளவுக்கு தேவ சமாதானத்தை நீங்கள் பெற்று உங்கள் வீட்டில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அதை அனுபவிக்க முடியும். அதுக்கு வழியை சொல்லிட்டு இருக்குது வேதவசனம். அந்த சமாதானத்தில் வாழ முடியும். வாயில பிரச்சனையை பேசுறதை நிறுத்திட்டு ஜெபத்துல பதில பேச ஆரம்பிங்க வேத வசனத்திலிருந்து எடுத்து. அப்பொழுது இருக்கீங்களா? அப்பொழுது வேற வழியில கிடையாது. நான் சும்மா என் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணான்னா ஏதாவது அப்பொழுதுன்னு சொல்லலை. தலையில கை வச்சு ஜெபம் பண்ணிக்கிட்டா அப்பொழுது தேவ சமாதானம் இல்லை இல்லை. என்ன சொல்லியிருக்குது? அப்படியே தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி நான் ஜெபம் பண்ணதுனால ஒருவேளை தேவ சமாதானம் வந்தா கூட அதை போய் தான் அரை நாளில் நீங்கள் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவீங்களே பேசியே.
ஹலோ, அது பேசியே கேன்சல் பண்ணுறதுனால பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறோமே. இங்கேருந்து கேட்டுக்கிட்ட போகிறதுக்குள்ளே அந்த சமாதானம் இப்போ தானே வந்து எங்கே போச்சுன்னு தேடிட்டு இருக்கணும். அதை அந்த மாதிரி நான் சொல்கிறது என்னென்னா, அப்பொழுது எப்பொழுதுமே இந்த தேவ சமாதானம், புத்திக்கு எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களை ஆட்கொள்ளக்கூடிய விதத்தில் நீங்கள் வாழ முடியும். யாராக இருந்தாலும் சரி, தேவன் சமாதானத்தை உங்களுக்கு தருகிறார். சமாதானத்துக்கு ஒரு வழியை வச்சிருக்கிறார், சந்தோஷத்துக்கு ஒரு வழியை வச்சிருக்கிறாரு. பிரச்சனை அல்ல, பதிலை பேசுங்கள். இருக்கீங்களா? அதுதான் அறிக்கை.